வணக்கம், நான் உங்கள் பயிர் சிங்கார வேலுபாலமணி. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது நிறைய பேர் பேசினாங்க. நடந்து முடிஞ்ச பின்னாடி நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. வேறு எவ்வளோ பல பிரச்சனைகள், மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. அதை விட்டுட்டு இந்த கட்சி ஜெயிக்குமா, அந்த ஜெயிக்க, அதை ஓட்டு போட்டாச்சு இல்லை, நாலாம் தேதி தெரிய போகுது யார் யார் ஜெயிக்கிறாங்க யார் யார் தோக்குறாங்கன்ட்டு. அதுக்குள்ளே என்ன அவசரம்? நாற்பதுக்கு நாற்பது திமுகவுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இது போய்கிட்டு இருக்குது. அது நாற்பதுக்கு நாற்பது வராது, வாய்ப்பில்லை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா திமுக நிற்கிறது இருபத்தி ரெண்டு இடம். ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தன் போட்டிருந்தான், முப்பத்தி மூணு இடத்துல திமுக ஜெயிக்கும். பத்திரிகை வந்து கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்துங்க. எது எது போய் எந்த செய்தி போடுறதா இருந்தாலும் ஆட்சி அதிகாரம் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து சும்மா இது பண்ணிக்கிட்டு சேஞ்சப் தட்டிக்கிட்டு இருக்காதிங்க. என்ன வடநாட்டில் வடநாட்டில் இருக்கிறவன் அவன் மோடி சேஞ்சப் தட்டுறான், நீங்கள் இங்கே திமுக சேஞ்சப் தட்டுறீங்க. என்ன எல்லா கட்சியும் ஒரே மாதிரி பாருங்கள். திமுக செய்தாலும் தப்பு தான், அண்ணா திமுக செய்தாலும் தப்பு தான், எந்த கட்சி செய்தாலும் தப்பு தான். என்ன இதில் வந்து ஒரு மிக முக்கியமான ஊடகம் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் என்ன சின்ன பையனாக குழந்தையா இருக்கும்போது வந்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஊடகம் ஒரு கருத்து கணிப்புன்ற பேரில் வந்து ஒரு கருத்து திணிப்பை வெளியிடுது. என்ன கொஞ்சம் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மக்கள் மதமே முட்டாளாகவும் இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. முட்டாளாக இருந்தாங்கன்னு வச்சுக்கிங்க, ஓரளவுக்கு போய் ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ ஓட்டு சதவீதம் குறைஞ்சதுனால ஆளுங்கட்சிக்கு கொஞ்சம் பலம், அதாவது ஆளுங்கட்சி வந்து சில தொகுதிகளில் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. குறைஞ்சபட்சம் பிஜேபி, அதிமுக, இந்த மாதிரி தேமுதிக, இந்த கட்சிகள், பாமக பா பாமக இந்த மாதிரி கட்சிகள் எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு இடத்த வந்து தக்க வச்சுக்காங்க. இவங்க எல்லோரும் சேர்த்து சொல்கிறேன், அதிமுக, பாமக, இவங்க பாஜக, இந்த மாதிரி கட்சிகள், திமுக கூட்டணி இல்லாத கட்சிகள் ஏன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு இடத்த வந்து தக்க வச்சுக்குவாங்க. மீதி தான் வந்து அதுலேயே மீதி இருக்கிறதுலேயே ஒரு சிலதில் இழுபறி இருக்கும். அதையும் மீறி திமுக ஏதோ ஜெயிக்கும். ஆனால் மற்ற கட்சிகள் ஜெயிக்கிறத விட கொஞ்சம் திமுக கொஞ்சம் கூடுதலாக ஜெயிக்கும். அது அது அதாவது இங்கே என்ன நீங்கள் ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் பற்றி பேசினாலும் சரி, எதை பற்றி பேசினாலும் சரி, வாக்கு சதவீதம் குறைஞ்சதுனாலே அது திமுகவுக்கு சாதகமாக தான் போகும். இந்த தேர்தல் கிடையாது, நீங்கள் பழைய தேர்தலெலாம் கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம். வாக்கு சதவீதம் குறையும் போதெல்லாம் திமுகவுக்கு ஆதரவாக போகும். வடநாட்டு பக்கம் வந்து இங்கே எப்படி நம்மளுக்கு வந்து திமுக வந்து கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும்னு சொல்லி இதுன்னு வெ வெள்ளம் டைமில் வந்து சென்னையில் வெள்ளம் வந்தப்போ இது பண்ணது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் வந்து எப்படி ஒரு வெறுப்புணர்ச்சி இருக்குதோ அதே வெறு அதை விட பல மடங்கு வெறுப்புணர்ச்சி வந்து வடநாட்டு பக்கம் இருப்பதாக வடநாட்டை சேர்ந்த மிக முக்கியமான ஒரு ஊடகம், அவங்க வந்து தொலைக்காட்சி மற்ற விஷயங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த ஊடகத்தின் சேர்ந்த தலைமை இதில் வந்து வந்து தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து வெளிப்படையாகவே என்கிட்ட பேசினார். ஆனால் பிஜேபிக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் வந்து அவங்களும் அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கேயும் அங்கேயும் ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் பெரிய ஒரு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு வித்தியாசம்லாம் கிடையாது. இவங்களுக்கு வந்து என்னென்னா பொய், என்னென்ன பொய் பேசணுமோ அத்தனை பொய்யும் அரசியல் இன் இன்றைய அரசியல் இன்றைய அரசியலில் க கிட்டத்தட்ட அந்த கடந்த ஒரு பதினைந்து இருபது ஆண்டு அரசியலில் வந்து எப்படி பொய்யெல்லாம் பேசிக்கிட்டு அதே தான். அதுவும் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு பொய் பேசுறதுக்கெல்லாம் சொல்லியே கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அதெல்லாம் போதுங்க. ஒருவேளை என்ன மீண்டும் பிஜேபி ஜெயிக்குது அப்படின்னா அவங்க சொல்கிற நானூறு தொகுதி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது. இவிஎம் மிஷின்லேயே வந்து கோர்ட்டு கை வச்சிச்சு. இவிஎம் மிஷின் அது இதுன்னு எல்லாமே நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய கணக்குப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொங்கு பாராளுமன்றம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? தொங்கு பாராளுமன்றத்தை தொடர்ந்து குதிரை பேரங்கள் நடக்க வாய்ப்புண்டு. யார் பணம் அதிகம் வச்சுருக்கிறாங்களோ அவங்க வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த கட்சி ஆட்சி அமைத்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட அதாவது இருக்கிற நாற்பது தொகுதியில் வந்து ஒரு இருபத்தஞ்சி தொகுதியாவது அவங்க எடுத்தாங்கன்னா கூட அவங்க வந்து எந்த கட்சி ஜெயிக்குதோ அந்த கட்சிக்கு ஆதரவுக்கு போயிடுவாங்க. அது திமுக திமுகவோட எப்பயும் இருக்கிற ப பழக்கம். வழக்கம் போல் வந்து நம்ம இவர் டிஆர் பாலுக்கு போக்குவரத்து துறை, கப்பல் போக்குவரத்து துறை இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுப்பாங்க.
மிக முக்கிய பொறுப்புகளை வந்து கேட்டு வாங்கிக்குவாங்க. ஆனால் அது கலைஞர் இருந்தப்போ சாத்தியம், இப்போ வந்து எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. பிஜேபி ஜெயித்தாலும் தடாலடியாக காலில் விழுவாங்க. ஆனால் அந்த ஜாஃபர் சாதிக் விஷயம் வந்து உலக நா உலக நாடுகள் சம்மந்தப்பட்டதுன்றதுனால வந்து இதில் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு நினைக்கிறேன். கிடையாதுன்னு நினைக்கிறேன்னு இல்லை, கிடையாது. போதைப் பொருள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சும்மா அந்த பள்ளி குழந்தைகள் மத்தியில் இருக்கிற சிக்லெட்டு சிக்லெட்டு சாக்லேட்டு, நாங்களாம் சின்ன வயசில் படிக்கும்போது ஜவ்வு மிட்டாய் சொல்லுவோம். ஜவ்வு மிட்டாய், சீரக மிட்டாய், ப பல்லி மிட்டாயின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த மாதிரி ஆகிப்போச்சு இப்போ. சேலத்தில் இருக்கலாம், சேலத்துலேருந்து கொண்டு போய் திருச்சியில் சேர்த்தலாம், திருச்சியிலேருந்து என்ன அவன் கொண்டு போய் அகதிகள் முகாமில் சேர்த்தலாம், அகதிகள் முகாம் அது பல பக்கம் போகுது. இப்படிலாம் வந்து செய்திகள் பரவிக்கிட்டு தான் இருக்குது. வேலை வெட்டியை செய்யாத வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டே சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கிறான் ஒருத்தன் அப்படின்னு வெளியே போக மாட்டேன்றான். எப்பயாவது ஒரு தடவை காரை எடுத்துக்கிட்டு போகிறான், எப்பயாவது ஒரு அவன் லோக்கல் காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து பக்கபலமாக வச்சுக்கிறான். வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு போகிறான் வரான், கொடுக்குறான் வரான் வரான்றாங்க. இது வந்து இது மாதிரிலாம் விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கோயம்புத்தூர் வரான், கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து என்னென்ன வாங்கிட்டு போகிறானுங்க, வாங்கிட்டு போய் சேலத்தில் வைக்கிறான், சேலத்துலேருந்து அதை பிரிக்கிறான், பிரித்து அதை திருச்சி கொண்டு போகிறான்றாங்க. இதெல்லாம் வந்து பெரும்பாலும் குற்றங்கள் நடக்குது. எல்லாமே ஃபோனில் பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஃபோனில் பேசிக்கிட்டு இது பண்ணுறதுனா நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம், சிக்னல் வச்சு பிடிச்சிடலாம் அப்படின்னா வந்து காவல்துறை நினைக்குது. அதெல்லாம் ரொம்ப இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய, அதாவது நீங்கள் ஜாஃபர் சாதிக்கின்ற ஒரு குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டிங்க. அவனோட மிகப்பெரிய குற்றவாளிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த தொலைத்தொடர்புத்துறை உபயோக உபயோகி உபயோகமே செய்யறது கிடையாது. அவங்களாம் செய்யாமல் அவங்களாம் வந்து பல இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னோடய பழைய வீடியோலாம் எடுத்து பாருங்கள், ஒரு ஒரு விஷயமா சொல்லிக்கிட்டே இருந்திருப்பேன். ஆன்மீக இதை பேசுகிறத கூட நான் பயப்படல. என்ன சும்மா எல்லாம் இருந்துட்டு நடக்குது நடக்குது. ஒரு சிலர் சொல்கிறாங்க, எல்லாத்தையும் நம்ம வந்து காது கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா சம்மந்தப்பட்ட இதுன்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட குடும்பத்துலேருந்தே ஒரு சிலர் தகவல் கொடுக்குறாங்க. என்ன பண்ணுறது நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து கையும் களவுமாக இப்போ பிடிச்சாதான் வந்து கேஸுன்ற மாதிரி ஆகிடுது. அதுவும் ஒரு காலத்தில் மாட்டுவாங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படாமையா போயிட போகிறான். அதனால் வந்து அகப்படுவான். இது இப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஒரு சந்திரபாபு நாயுடு நம்ப முடியுதா? நீங்கள் நம்பி தான் ஆகணும். விரைவில் அதாவது இந்த போதைப்பொருள் சம்பந்தமாக முக்கிய நபர்கள் சிலர் கைது செய்யப்பட பட்சத்தில் தமிழகத்தில் ஒரு சந்திரபாபு நாயுடு உதயமாவார். உதயமாகி ஒரு கட்சி மிகப்பெரிய ஒரு ஐம்பது ஐம்பது ஐம்பத்தைந்து ஆண்டுகள் ப உள்ள ஒரு கட்சி உடையும். தமிழகத்தில் ஒரு சந்திரபாபு நாயுடு உருவாகி இதை வந்து கைப்பற்றுவார். நிறைய முக்கிய நபர்கள்லாம் தமிழகத்தின் சந்திரபாபு நாயுடுவை நோக்கி படையெடுக்கலாம். அந்த சந்திரபாபு நாயுடு வந்து சமீபத்தில் வந்து கொங்கு மண்டலத்துக்கு வந்துட்டு போயிருக்கிறாரு. அவர் வந்துட்டு போன ரீசன் வந்து வேறு, ஒரு சில வேறு அவர் அர அரசியல் காரணத்துக்காக வந்து கொங்கு மண்டலத்துக்கு வரல, அவர் பிரச்சாரத்துக்கு வந்தார், அது இது நாங்கள் அதெல்லாம் கிடையாது. அவர் வந்த விஷயங்களை வந்து வேற ஒரு முக்கியமான மேட்டருக்காக வந்திருக்கிறாரு. அது திங்கக்கிழமை ஒரு இது இருக்குது, அதை முடிச்சுட்டு திங்கக்கிழமையிலேருந்து அந்த விஷயத்தை வந்து பேசுவோம் நம்ம. அது இப்போ இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பயிற்சிக்கார வேலுபாரன்.